அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்திற்கான செலவு மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கை. 2022ஆம் ஆண்டை விட 2023ஆம் ஆண்டில் அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்திற்கான செலவு 939.5 பில்லியன் ரூபாவாக 1.7% குறைந்துள்ளது என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நிதி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பான மத்திய வங்கியின் அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி 2022ஆம் ஆண்டில் அரச ஊழியர்களின் சம்பளத்திற்காக ரூபாய் 956.2 பில்லியன் செலவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது 2023ஆம் ஆண்டு அரச ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக செலவிடப்படும் தொகை ரூபாய் 16.7 பில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. எவ்வாறாயினும் ஓய்வூதிய செலவு 2023ஆம் ஆண்டு 372.4 பில்லியன் ரூபாவாக 20.5% அதிகரித்துள்ளது. இதேவேளை 2022ஆம் ஆண்டில் ஓய்வூதியம் வழங்குவதற்காக அரசாங்கம் மேற்கொண்ட செலவினம் 309.1 பில்லியன் ரூபாவாகும். ஓய்வூதிய செலவினங்களின் அதிகரிப்புக்கான முக்கிய காரணம் ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி ஏற்பட்டமை என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்நிலையில் வளர்ந்து வரும் அரச துறையை வரையறுக்கப்பட்ட நிதி திட்டத்தின் கீழ் பராமரிப்பது எதிர்காலத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இந்த அறிக்கை கூறுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.